இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் எண்பத்தி எட்டு. எஸ்ட்ரோலன் சமவெளியில் இடையன் யோனாவுடன் சேசு. அறுப்பிற்கு பின் பயிர்கள் மூடுகளால் நிரம்பியுள்ள வறண்ட வயல்கள் வெட்டுக்கிளிகளால் நிரம்பியுள்ளன. வயல்களினூடே செல்லும் சின்ன பாதையில் சேசு லேவியுடனும் அருளப்பருடனும் நடந்து செல்கிறார். அவர்களுக்கு கொஞ்சம் பின்னால் யோசேப்பும் யூதாசும் சீமோனும் ஒன்றாய் வருகிறார்கள். இரவு நேரமாயிருந்த போதிலும் வெப்பத்திலிருந்து விடுதலை இல்லை. பகலில் அதிகமான வெப்பத்திற்கு பின் நிலம் இன்னும் எரிவது போல் இருக்கிறது. இவ்வளவு உஷ்ணத்தில் ராப்பணியால் ஒரு பயனும் இல்லை. அது தரையை எட்டும் முன்பே ஆவியாகி விடுகிறதென நினைக்கிறேன். நிலத்தின் உழுசால்களிலிருந்தும் வெடிப்புகளிலிருந்தும் அவ்வளவு அனல் வெளியேறுகிறது. அவர்கள் மௌனமாய் களைப்படைந்து வெப்பமாக உணர்கிறார்கள். ஆனால் சேசு புன்னகை புரிகிறதை காண்கிறேன். தூர கிழக்கில் அடையும் நிலவு கண்ணுக்கு தெரியவில்லையாயினும் இரவு தெளிவாயிருக்கிறது. சேசு லேவியிடம், அவன் அங்கே இருப்பான் என்று நினைக்கிறாயா என்று கேட்கிறார். நிச்சயமாக இருப்பார். விளைச்சலை சேமிக்கும் காலம் இது. ஆனால் கனிகளை இன்னும் பறிக்க தொடங்கவில்லை. விவசாயிகள் தங்கள் திராட்சை தோட்டங்களையும் பழமர தோட்டங்களையும் திருடர்களிடமிருந்து காப்பாற்ற காவல் காக்கிறார்கள். அதை விட்டு போக மாட்டார்கள். விசேஷமாக எஜமான்கள் யோனாவின் எஜமானை போல் கருமிகளாயிருந்தால். சமாரியா அதிக தூரம் இல்லை. அந்த கொள்கை மாரிகளுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அவர்கள் இஸ்ரேலர்களாகிய நமக்கு நஷ்டம் விளைவிப்பதில் சந்தோஷமடைகிறார்கள். அதனால் வேலைக்காரர்களுக்கு அடி விழுகிறதை அவர்கள் அறிய மாட்டார்களா? அறிவார்கள். ஆனால் அவர்கள் நம்மை பகைக்கிறார்கள், அவ்வளவுதான். லேவி, வெறுப்பை வைத்திராதே என்று சேசு சொல்கிறார். வைத்திருக்கவில்லை. ஆயினும் அவர்களின் காரணத்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன் யோனா எப்படி காயப்படுத்தப்பட்டார் என்பதை நீர் பார்ப்பீர். அதிலிருந்தே அவர் ரா விழிப்பிலேயே வாழ்கிறார். சவுக்கடி என்பது ஒரு கொடுமையான தண்டனை. நாம் இன்னும் அதிக தூரம் போக வேண்டுமா? இல்லை ஆண்டவரே. இந்த சலிப்பான பாதை முடிகிற இடத்தில் அதோ ஓர் இருண்ட இடம் தெரிகிறதே, அங்கே தான் உள்ளன கொடிய டோராஸ் என்ற பரிசேயனின் பழத்தோட்டங்கள். யோனாவுக்கு என் குரல் கேட்கும்படி நான் முன்னால் போகட்டுமா? சரி, போ. அப்போது அருளப்பர், ஆண்டவரே, எல்லா பரிசேயர்களும் இப்படித்தானா? அவர்களுடைய ஊழியத்தில் இருக்க நான் விரும்ப மாட்டேன். என் படகே எனக்கு தேவலை என்கிறார். அதற்கு சேசு, உன் படகுதான் உனக்கு மிக விருப்பமானதோ என்று சற்று கனமாக கேட்கிறார். இல்லை, நீர்தான். உலகத்தில் அன்பு இருக்கிறது என்று அறியும் வரை என் படகு எனக்கு அப்படி இருந்தது என்று சடாரென பதில் சொல்கிறார் அருளப்பர். அவர் சொன்ன வேகத்தை கண்டு சேசு சிரிக்கிறார். அன்பு உலகத்தில் இருக்கிறது என்று நீ அறியவில்லையா? உன் தந்தை உன் தாயை நேசியாதிருந்தால் நீ எப்படி பிறந்தாய் என்று வேடிக்கையாக கேட்கிறார். அதற்கு அருளப்பர், அந்த அன்பு நல்லதுதான், ஆனால் அது என்னை கவரவில்லை. நீர்தான் எனக்கு அன்பு. இந்த எளிய அருளுக்கு உலகத்தில் இருக்கிற ஒரே அன்பு நீர்தான் என்கிறார். அப்போது சேசு அருளப்பரை அரவணைத்து கொண்டு, நீ இப்படி சொல்ல கேட்க ஆவலாயிருந்தேன். அன்பு அன்புக்கு பேராவல் கொள்கிறது. ஆனால் அதன் தாகத்திற்கு மிகச்சிறிய துளிகளே மனிதன் கொடுக்கிறான். ஆகாயத்திலிருந்து விழும் இந்த துளிகளைப் போல.
சிறிய துளிகளைப் போல. அவை எவ்வளவு சிறியவை என்றால் கோடையின் உஷ்ணத்தால் நடு ஆகாயத்திலேயே மறைந்து விடுகின்றன. மனிதனுடைய அன்பு துளிகளும் அதிகப்படியான காரியங்களின் வெப்பத்தினால் கொல்லப்பட்டு நடு ஆகாயத்தில் மறைந்து போகும். இருதயங்கள் இன்னும் அன்பு துளிகளை வெளியே பிழிந்து கொடுக்கும். ஆனால் சுயநலங்கள், பாசம், தொழில், பேராசை, எத்தனையோ மனித காரியங்கள் அவைகளை எரித்துவிடும். அதில் சேசுவிடம் எவ்வளவு மேலே எழுந்து வரும்? ஓ, வெகு சொற்பமே எஞ்சியிருக்கும். சில மனித துடிப்புகள், அவசர தேவையில் இருக்கிற மனிதர்களுடைய அத்துடிப்புகள் எதையாவது கேட்கும், கேட்கும், கேட்டுக்கொண்டே இருக்கும். என்னை சுத்தமான அன்பால் நேசிப்பது மிகச் சில மக்களுடைய குணமாகவே இருக்கும். அருளப்பரை போன்றவர்கள் காலம் முடிந்த பின் வளர்ந்துள்ள ஒரு தானிய கதிரை பார். அது அறுவடை சமயத்தில் விழுந்த ஒரு விதையாய் இருக்கலாம். ஆனால் அது முளைத்து வெயிலையும் வறட்சியையும் எதிர்த்து நின்று வள வளரக்கூடுமாய் இருந்து கதிர்விட்டது. அதை தொட்டுப்பார், அது ஏற்கனவே உருவமடைந்து விட்டது. வெறுமையாகிவிட்ட வயல்களில் இந்த ஓர் உயிரும் தான் உள்ளது. வெகு விரைவில் அதன் விளைந்த மணிகள் அவைகளை அடிப்பயிருடன் பிணைக்கிற மிருதுவான தாளை உடைத்து கொண்டு தரையில் விழும். அவை சின்ன பறவைகளுக்கு இரக்க உணவாகும். அல்லது நூறு மடங்கு பலனளித்து மீண்டும் வளர்ந்து குளிர்காலத்தின் களைப்பை மண்ணிற்கு கொண்டு வரும் முன்பே மறுபடியும் விளைந்து மிக வர வறண்ட பருவத்தில் பட்டினி கிடக்கும் பல பறவைகளின் பசியை ஆற்றும். அருளப்பா, பார், திறமான ஒரு விதை என்ன செய்ய முடியும் என்று. சுத்தமான அன்பினால் என்னை நேசிக்கிற வெகு சிலர் அப்படி இருப்பார்கள். பல பேரின் பசியை ஒரே ஒருவன் ஆற்றுவான். முன்பு அலங்கோலமாயிருந்த இடத்தை ஒரே ஒருவன் அழகுடையதாக்குவான். மரணம் இருந்த இடத்தில் ஒரே ஒருவன் உயிரளிப்பான். பசித்திருக்கிற மற்றவர்கள் எல்லோரும் அவனிடத்திற்கு வருவார்கள். அவர்கள் அவனுடைய உயிரூக்கமுள்ள அன்பின் தானியத்தை உண்பார்கள். பின் சுயநலத்தோடும் கவனம் மற்றும் பறந்து சென்று விடுவார்கள். ஆயினும் அவர்களை அறியாமலேயே அந்த தானியமணி ஊக்கமுள்ள உயிர்களை அவர்களின் இரக்கத்தின் ஆன்மாக்களில் செலுத்தும். அவர்கள் திரும்பி வருவார்கள். பின் ஈசாக்கு குறிப்பிட்டது போல் இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் அன்பின் அறிவு அவர்கள் இருதயங்களில் வளரும். கதிரை இழந்த பயிர் உயிரற்று போய் வறண்ட வைக்கோல் ஆகிவிடும். ஆனால் அதன் பலியினால் எவ்வளவோ நன்மை ஏற்பட்டது. அதன் பலிக்கு எவ்வளவு வெகுமானம்! இவ்வார்த்தைகளை சேசு பாதை ஓரத்தில் ஒரு சிறு குழியில் வளர்ந்திருந்த மெலிந்த தானிய கதிரின் முன் நின்றபடி கூறினார். அந்த இடம் மழைக்காலத்தில் ஒரு சிற்றோடையாக இருந்திருக்கலாம். அந்நேரம் முழுவதும் அருளப்பர் தம் வழக்கம் போல ஆர்வமுள்ள வியப்பாளனாக சேசுவின் வார்த்தைகளை மட்டுமல்ல, தன் நேசிக்கிறவரின் அசைவுகளையும் கூட உட்கொண்டபடி நிற்கிறார். சேசு மீண்டும் நடக்கத் தொடங்குகிறார். தங்களுக்குள் பேசிக்கொள்கிற மற்றவர்களுக்கு இந்த கனிந்த உரையாடல் நடந்தது தெரியவில்லை. பழத்தோட்டத்தை அடைந்து அங்கே கூடி நிற்கிறார்கள். உஷ்ணம் எப்படி உள்ளதென்றால் அவர்கள் அங்க வஸ்திரம் அணியாதிருந்தும் கூட வியர்க்கிறார்கள். மௌனமாக காத்து நிற்கிறார்கள். மரம் அடர்ந்து இருண்ட அந்த இடம் நிலா ஒளியால் சற்று வெளிச்சம் பெறுகிறது. மென்னிற ஆடை அணிந்துள்ள லேவியையும் அதைவிட இருண்ட உடை உடுத்தியுள்ள இன்னொருவரையும் பார்க்க முடிகிறது. லேவி சொல்கிறார், சுவாமி, யோனா வந்திருக்கிறார் என்று. யோனா தம்மிடம் வந்து சேரும் முன்பே சேசு, என் சமாதானம் உனக்கு வருவதாக என்று கூறுகிறார். ஆனால் யோனா பதில் கூறவில்லை. அவர் ஓடிச் சென்று சேசுவின் பாதங்களில் விழுந்து அழுகையுடன் அவற்றை முத்தமிடுகிறார். பேச முடிந்ததும் அவர் உமக்காக எவ்வளவு காலம் நான் காத்திருந்தேன், எவ்வளவு காலம்! என் வாழ்வு கடந்து போகிறதையும் மரணம் நெருங்குகிறதையும் உணர்ந்தது எவ்வளவு சோர்வை தந்தது. அப்போது நான் அவரை காணவில்லையே என்று சொல்ல வேண்டியிருந்ததே. அப்படி இருந்தும் எல்லா நம்பிக்கையும் அழிந்து விடவில்லை. நான் சாகும் தருவாயில் இருந்த போதும் கூட அது அழியவில்லை. நான் இப்படி சொல்லிக்கொண்டேன், நீ மீண்டும் அவருக்கு ஊழியம் செய்வாய் என்று தாய் சொன்னார்களே என்று. அவர்கள் உண்மையில்லாத ஒன்றை சொல்லியிருக்க முடியாது. அவர்கள் எம்மானுவேலின் தாய். ஆதலால் அவர்கள் கடவுளை கொண்டிருப்பதை விட மேலாக வேறு யாரும் கொண்டிருக்க மாட்டார்கள். கடவுளை கொண்டிருப்பவர்கள் கடவுளுடையவற்றை அறிந்திருப்பார்கள் என்கிறார் யோனா. எழுந்திரு, அவர்கள் உனக்கு வாழ்த்து கூறுகிறார்கள். நீ அவர்களின் அருகே இருந்திருக்கிறாய், இன்னும் அவர்கள் அருகிலேயே இருக்கிறாய். அவர்கள் நாசரேத்தில் வசிக்கிறார்கள். சுவாமி, நீரும் அவர்களும் நாசரேத்திலா? ஓ, அதை நாங்கள் அறிந்தேன் இல்லையே. குளிர் மாதங்களில் இரவு வேளைகளில் வயல்கள் ஓய்வு கொண்டு தீயவர்கள் விவசாயிகளுக்கு தீங்கிழைக்க முடியாத போது இரவில் நான் அங்கு வந்திருப்பேனே. அங்கு ஓடி வந்து உம்முடைய பாதங்களை முத்தஞ்செய்துவிட்டு விசுவாசத்தில் உறுதி என்னும் பொக்கிஷத்தோடு நான் திரும்பியிருப்பேனே. ஏன் நீர் உம்மை காண்பிக்கவில்லை சுவாமி? ஏனென்றால் அப்போது காலம் வரவில்லை. இப்பொழுது வந்திருக்கிறது. நாம் காத்திருக்க பயில வேண்டும். நீ கூறினாய் குளிர் மாதங்களில் வயல்கள் ஓய்ந்திருக்கும் போது என்று. ஆனால் அவை விதைக்கப்பட்டிருக்கும் அல்லவா? அதுபோலவே விதைக்கப்பட்ட ஒரு தானியத்தைப் போல நான் இருந்தேன். நான் விதைக்கப்படும் போது நீ என்னை பார்த்தாய். அதன் பின் நான் மறைந்து போனேன். நான் வளர்ந்து அறுவடை காலத்தை அடைந்து உலகத்தின் கண் முன்பாகவும் என்னை புதிதாக பிறந்த குழந்தையாக கண்டவர்கள் முன்பாகவும் பிரகாசிக்கும்படியாக அவசியமாயிருந்த மௌனத்தில் புதைந்திருந்தேன். இதோ அந்த காலம் வந்திருக்கிறது. புதிதாக பிறந்திருந்தது உலகத்தின் அப்பமாவதற்கு தயாராயிருக்கிறது. இப்போது நான் உனக்கு பிரமாணிக்கமுள்ளவர்களை முதலாவதாக தேடி அவர்களிடம் வாருங்கள், உங்கள் பசியை நான் ஆற்றுவேன் என்று கூறுகிறேன். யோனா மகிழ்ச்சி புன்னகையுடன் அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். தனக்குள்ளே இவ்வாறு கூறிக்கொள்கிறார், ஓ, நீர் மெய்யாகவே இங்கு இருக்கிறீர், மெய்யாகவே இங்கு இருக்கிறீர் என்று. சேசு கேட்கிறார், நீ மரண தருவாயில் இருந்தாயா? எப்போது? அவர்கள் இரண்டு திராட்சை தோட்டங்களை கொள்ளையிட்டதனால் நான் சாகு மட்டும் அடிக்கப்பட்ட போது. பாரும் எத்தனை காயங்கள் என்று. யோனா தம் அங்கியை தாழ்த்தி அப்படியும் இப்படியுமாக காணப்படும் தன் தோள்களின் தழும்புகளை காட்டுகிறார். அவர் ஓர் இரும்பு கம்பியால் என்னை அடித்தார். களவு போன திராட்சை குலைகளை எண்ணினார். எங்கே பறிக்கப்பட்ட காம்புகள் இருந்தனவோ அவைகளை அவர் காணக்கூடுமாயிருந்தது. ஒவ்வொரு குலைக்கும் ஒரு அடியாக என்னை அடித்து குற்றுயிராக என்னை விட்டு விட்டு போனார். என் நண்பன் ஒருவனின் மனைவி மேரி எனக்கு உதவி செய்தாள். அவளுக்கு எப்போதும் என்மேல் பாசம் உண்டு. எனக்கு முன்னதாக அவளுடைய தகப்பனார்தான் நில விஷயங்களை கவனிப்பவராக இருந்தார். நான் இங்கு வந்தபோது அச்சிறுமியின் பெயர் மேரிதான் என்பதால் அவளை எனக்கு பிடித்திருந்தது. அவள் என்னை பராமரித்தாள். இரண்டு மாதம் கழித்து நான் குணமாகினேன்.
உஷ்ணத்தினால் என் புண்கள் கிருமியேறி கடும் காய்ச்சல் கொண்டு வந்தன. நான் இஸ்ரேலின் கடவுளை பார்த்து, சர்வேஸ்வரா, இது பரவாயில்லை, நான் மறுபடியும் உம்முடைய மெசாயாவை காணும்படி செய்யும். இந்த துர்பாக்கியம் எனக்கு ஒரு பொருட்டல்ல. இதை ஒரு பலியாக ஏற்றுக்கொள்ளும். உமக்கு ஒருபோதும் நான் பலி செலுத்தி கொள்ள மாட்டேன். ஒரு கொடிய மனிதனின் வேலைக்காரன் நான் என்பது உமக்கு தெரியும். பாஸ்காவில் உம்முடைய பீடத்திற்கு வரக்கூட அவர் என்னை அனுமதிப்பதில்லை. என்னை ஒரு பலி பொருளாக ஏற்றுக்கொள்ளும், ஆனால் மெசையாவை எனக்கு தாரும் என்று சொன்னேன். உன்னதர் உன் ஆசையை நிறைவு செய்துள்ளார் யோனா. உன் நண்பர்கள் செய்து வருவது போல் நீயும் எனக்கு ஊழியம் புரிய விரும்புகிறாயா? ஓ, அதை நான் எப்படி செய்ய வேண்டும்? அவர்கள் செய்வது போல் லேவிக்கு தெரியும். எனக்கு ஊழியம் செய்வது எவ்வளவு எளியது என்று அவன் சொல்வான். உன்னுடைய நல்மனம் மட்டுமே எனக்கு வேண்டும். முன்னிட்டியில் நீர் அழுத நேரம் முதலே உமக்கு அதை நான் கொடுத்திருக்கிறேன். அது எல்லாவற்றையும் நான் மேற்கொள்ள செய்தது, மனசலிப்பையும் பகையையும். உண்மை நிலை என்னவென்றால் இங்கே நாம் அதிகம் பேச முடியாது. நீர் இருக்கிறீர் என்று நான் அழுத்தி கூறியதற்காக என் எஜமான் ஒரு தடவை என்னை உதைத்தார். ஆனால் அவர் போன பிறகு நான் நம்பக்கூடியவர்களிடம் அந்த இரவின் அதிசயத்தை கூறவே செய்தேன். இனி நீ உன் சந்திப்பின் அதிசயத்தை கூறு. ஏறக்குறைய எல்லோரையும் நான் கண்டு கொண்டேன். எல்லோருமே பிரமாணிக்கமாயிருக்கிறார்கள். இது ஒரு அதிசயம் இல்லையா? நீங்கள் விசுவாசத்தோடும் சிநேகத்தோடும் என்னை நினைத்து கொண்டதனாலேயே நீங்கள் கடவுளுடையவும் மனிதருடையவும் கண்களில் நீதிமான்களானீர்கள். ஓ, இனி நான் தைரியத்தோடு இருப்பேன். எவ்வளவு தைரியம்! நீர் உயிருடன் இருப்பதாக நான் அறிந்திருப்பதால் நான் இதோ அவர் இருக்கிறார், அவரிடம் போங்கள் என்று சொல்ல முடியும். ஆனால் எங்கே ஆண்டவரே? இஸ்ரேலில் எல்லா இடத்திலும். செப்டம்பர் வரையிலும் நான் கலிலேயாவில் இருப்பேன். அடிக்கடி நாசரேத் அல்லது கப்பர்நாமுக்கு வருவேன். அங்கிருந்து நான் இருக்கும் இடத்தை அறிந்து கொள்ளலாம். அதன் பின் நான் எல்லா இடத்திலும் இருப்பேன். இஸ்ரேலின் ஆடுகளை ஒன்று சேர்க்க நான் வந்திருக்கிறேன். ஓ என் ஆண்டவரே, அநேக மலை வெள்ளாடு கடாக்களை நீர் காண்பீர். இஸ்ரேலின் பெரியவர்களை பற்றி கவனமாயிரும். காலம் வராத வரையிலும் அவர்கள் எனக்கு தீங்கொன்றும் விளைவிக்க மாட்டார்கள். இறந்தோரிடமும் இளைப்பாறுகிறவர்களிடமும் ஜீவிக்கிறவர்களிடமும் மெசையா நம்முடன் இருக்கிறார் என்று சொல்லுங்கள். இறந்தோர்களிடமுமா ஆண்டவரே? ஆன்மா இறந்திருப்பவர்களிடம். மற்றவர்கள் ஆண்டவரில் மரித்த நீதிமான்கள் லிம்போவில் தங்கள் விடுதலை விரைவில் இருக்கிறதை பற்றி ஏற்கனவே மகிழ்ச்சி கொள்கிறார்கள். இறந்தவர்களிடம் நானே ஜீவியம் என்று கூறுங்கள். உறக்கத்தில் இருப்பவர்களிடம் உறக்கத்தை விட்டு எழுப்புகிற உதித்தெழும் சூரியன் நானே என்று சொல்லுங்கள். ஜீவிக்கிறவர்களிடம் அவர்கள் தேடும் சத்தியம் நானே என்று தெரிவியுங்கள். ஆண்டவரே, நீர் நோயாளிகளையும் குணப்படுத்துவீரா? லேவி ஈசாக்கை பற்றி என்னிடம் கூறினான். அவன் உம்முடைய இடையனாய் இருப்பதால் அவனுக்கு மட்டுமா அந்த புதுமை, அல்லது எல்லாருக்குமா? நல்லவர்களுக்கு ஒரு நீதியான வெகுமானமே புதுமை. அவ்வளவு நல்லவர்களாய் இராதவர்களை உண்மையான நன்மையை நோக்கி அது தூண்டும். கெட்டவர்களுக்கும் அது உண்டு. அவர்களை அசைத்து நான் இருக்கிறேன் என்றும் கடவுள் என்னுடன் இருக்கிறார் என்றும் அவர்கள் கண்டுபிடிக்க வைக்கிறது. ஒரு புதுமை என்பது கொடை. கொடை நல்லவர்களுக்குரியது. ஆனால் இரக்கமாகவே இருக்கிறவர் மானிட சுமையை காண்கிறார். வலிமையுள்ள நிகழ்ச்சிகளால் மட்டுமே எளிதாக்கப்படக்கூடிய அச்சுமையை காண்கிறவர் இந்த வழியையும் கைக்கொள்வார். நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்தேன், எல்லாம் வீணாயின. ஆதலால் நான் செய்ய வேண்டியது வேறு என்ன உள்ளது என்று கேட்கும்படியாக. ஆண்டவரே, என் வீட்டிற்கு வர திருவுளம் கொள்வீரா?
தோட்டங்களுக்குள் திருடர் யாரும் வரமாட்டார்கள் என்று நீர் எனக்கு உறுதியளித்தால் உம்மையும் உம்மை பற்றி நான் கூறியதால் உம்மை அறிந்துள்ள வேறு சிலரையும் என் வீட்டில் ஏற்று உபசரிக்க ஆசைப்படுகிறேன். எங்கள் எஜமானர் எங்களை அருவருக்கத்தக்க மரக்குத்திகளைப் போல் வளைத்து ஒடித்து விட்டார். நித்திய வெகுமானம் மட்டுமே எங்கள் நம்பிக்கையாயிருக்கின்றது. சோர்ந்து போன இருதயங்களுக்கு நீர் உம்மையே காண்பித்தால் அவை புதிய பலத்தை உணரும். நான் வருவேன். உங்கள் தாவரங்களையும் திராட்சை தோட்டங்களையும் பற்றி பயப்பட வேண்டாம். சமணசுக்கள் அவைகளை பிரமாணிக்கமாய் கவனித்துக் கொள்வார்கள் என்று உன்னால் விசுவசிக்க முடியுமா? ஓ என் ஆண்டவரே, உமது மோட்ச ஊழியர்களை நான் கண்டேனே. நிச்சயமாகவே நான் விசுவசிக்கிறேன். நான் உம்முடன் வருவேன். பாதுகாப்பாக உணர்வேன். சமணசு இறக்கைகளின் இளங்காற்றையும் பாடல்களையும் குரல்களையும் பெற்றிருக்கும் இந்த மரங்களும் திராட்சை தோட்டங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவை. உம்முடைய பாதங்களால் அர்ச்சிப்பு பெற்ற இந்த மண் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆண்டவராகிய சேசுவே வாரும். மரங்களே, திராட்சை செடிகளே கவனியுங்கள். நிலமே கவனி. என் சொந்த சமாதானத்திற்காக உங்களிடம் நான் கூறிய நாமத்தை அவரிடம் இப்போது சொல்வேன். சேசு இங்கே இருக்கிறார். கேளுங்கள். மரச்சாறு கிளைகளில் வழியாகவும் திராட்சை கொடிகளின் வழியாகவும் குதூகலிக்கட்டும். மேசையா நம்மோடு இருக்கிறார். இந்த மகிழ்ச்சியான வார்த்தைகளுடன் காட்சி முடிகிறது. ஆமென்.